இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur ப ARIVOLI-யின் அன்பான வணக்கங்கள். இறைவன் ஆடற்கலைகளினுடைய தலைவன் கூத்தர் பிரான் என்று அழைக்கக்கூடிய நடராஜ பெருமான், தென்னாடுடைய சிவன் எங்கே இருக்கிறான் என்ற ஒரு கேள்வியை ராமலிங்க அடிகளார் அருட்பிரகாச வள்ளலாரிடம் ஒருவர் கேட்டார். வள்ளலார் சொன்னார், இறைவன் எங்கே இருக்கிறான்? சிவன் எங்கே ஆனந்த தாண்டவம் ஆடிக்கொண்டிருக்கிறான்? அந்த நடராஜமூர்த்தி தன்னுடைய நடனத்தை எங்கே நிகழ்த்தி கொண்டிருக்கிறான் என்றுதானே கேட்கிறீர்கள். அது இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த ஊரிலோ அல்லது அந்த ஊரிலே இருக்கக்கூடிய கோவிலிலோ, அந்த கோவிலிலே இருக்கக்கூடிய பொற்சபை ரத்தின சபை என்றெல்லாம் சொல்லுகின்றார்களே, அந்த இடத்திலோ இல்லை. பிறகு வேறு எங்கே இருக்கிறார்? அவர் உலகத்தில் நல்லவருடைய உள்ளத்தில் இருக்கிறார். நல்லவருடைய உள்ளமா? அப்படி இறைவன் வந்து தங்கக்கூடிய நடமிடக்கூடிய உள்ளம் எத்தகு தகுதிகளால் நிரம்ப பெற்றதாக இருக்க வேண்டும்? வள்ளல் பெருமான் பேசுகின்றார், இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அல் அனைத்து உயிர்களையும் எவன் ஒருவன் எவ்வித பேதமும் இன்றி பார்க்கிறானோ, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், அது பிறப்பினாலோ அல்லது தொழிலினாலோ அல்லது சிறப்பினாலோ எப்படியாயினும் சரி, உயர்வு தாழ்வு என்ற வேற்றுமை பாராது, ஆண் பெண் என்ற பாகுபாடு பாராது, செல்வம் உடையவன் இல்லாதவன் என்ற ஏற்றத்தாழ்வு பாராது, அறிவு பெற்றவன் அறிவு இல்லாதவன் என்ற வேறுபாட்டினை பார்க்காது, எல் அளவுக்கு கூட இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய உயிர்களிடத்திலே பேதமை பாராட்டாமல் ஒருவன் இருக்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். எல்லளவுக்கு கூட அவனுடைய மனதிலே மாறுபாடோ வேறுபாடோ பகையோ இருக்கக்கூடாது. எல்லா உயிர்களையும் தன்னுடைய சொந்த உயிரை எப்படி ஒருவன் பாதுகாத்து கவனமாக ஓம்பி வருவானோ அதை போல உலகத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களினுடைய நலத்திற்காகவும் நல்வாழ்விற்காகவும் எவனுடைய இதயம் துடிக்கிறதோ, அனைவரும் ஒன்று என்ற சம தர்ம கோட்பாடு எவருடைய மனதிலே நிகழ்கிறதோ, சாதியால் வேறுபாடு பாராமல், பிறப்பினாலேயே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற நிலையை நினைக்காமல், இந்த உலகத்திலே பிறந்த அனைத்து உயிர்களும் ஒத்த தன்மையுடையன என்ற எண்ணத்தை வைத்திருக்கிறார் பாருங்கள். அந்த மனநிலை உடையவருடைய உள்ளம்தான் இறைவன் சிவன் நடம்புரியக்கூடிய இடம். இந்த உலகத்திலே பல இடங்களை கூறுவார்கள். இறைவன் இங்கே ஆடினான், அங்கே ஆடினான், இந்த சபையிலே ஆடினான், அந்த சபையிலே ஆடினான், இது அப்படி சிறப்பு வாய்ந்தது, இப்படி சிறப்பு வாய்ந்தது என்று வள்ளல் பெருமான் கூறுகின்றார். இறைவன் ஆடக்கூடிய இடம், இறைவன் உறையக்கூடிய இடம் அன்பரின் உள்ளம். அந்த அன்பர் எப்படிப்பட்டவராக இருக்க வேண்டும்? உலக உயிர்கள் எவற்றிடமும் எல்லளவுக்கு கூட பேதம் பார்க்கக்கூடாது. எல்லா உயிரையும் தன்னுடைய உயிரைப் போல் நினைத்து ஓம்பி வருதல் வேண்டும். ஒப்புரவும் ஒத்துரிமையும் உடை உடையவராக விளங்கி அடுத்தவர்க்கு உதவி செய்வதை நினைத்து அவருடைய உள்ளம் மகிழ்ச்சியிலே திளைக்க வேண்டும். அத்தகைய பண்புடையவருடைய உள்ளத்திலே, இதய சிம்மாசனத்திலே, மனப்பரப்பிலே இறைவன் தன் திருவடிகளை பதித்து நடனமாடி வருகின்றான். எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தம் உயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் உவக்கின்றார் யாவர் அவர் உளந்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெரிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கேவல் புரிந்திட என் சிந்தை மிக விழைந்ததாலோ. அப்படி இறைவன் நடமாடக்கூடிய அளவுக்கு பக்குவப்பட்ட உள்ளத்தை வைத்து இந்த பூ உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே உயர்ந்த மனிதர்கள், ஞானிகள், அவர்களுடைய பாதங்களை பணிந்து அவர்களுடைய புகழை போற்றி பாராட்டக்கூடிய மனநிலையை எனக்கு கொடு இறைவா என்று வள்ளல் பெருமான் வேண்டுகின்றார். என்ன ஒரு உயர்ந்த இறையியல் சிந்தனையை தமிழர்கள் இந்த உலகத்திற்கு வழங்கியிருக்கிறார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.